பாலியல் மற்றும் கடத்தல் வழக்குகள்ல கர்நாடகா மற்றும் அகமதாபாத் போலீசாரால தேடப்படும் நித்யானந்தா கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிட்டாரு. பிறகு ஈக்வடார் பக்கத்துல இருக்க ஒரு தீவை விலைக்கு வாங்கி அந்த தீவுக்கு கைலாசா நாடுன்னு பெயரிட்டதா சொல்லப்படுது. மேலும் கைலாசா நாட்டுக்கு தனி கொடி, பாஸ்போர்ட், நாணயங்கள் உள்ளிட்டவற்றை அறிமுகப்படுத்தியதோடு மட்டும் இல்லாம கைலாசா நாட்டுக்கான சர்வதேச தூதர்களையும் அறிவிச்சாரு. ஆனா இல்லாத நாட்டுக்கு அவர் எப்படி பெயர் சூட்டுவதா பலரும் கடுமையா விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. அதன் பிறகு ஆன்லைன் மூலமா பக்தர்கள் மத்தியில தோன்றி உரையாற்றி வந்த அவரு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சுயநினைவு இல்லாம இருக்கிறதாவும் அதன் பிறகு மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னும் மாறுபட்ட தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல பரவி இருந்துச்சு. ஆனா அதன் பிறகு சில நாட்கள்லயே மீண்டும் ஆன்லைன்ல தோன்றிய நித்யானந்தா தான் சமாதி நிலையில் இருந்ததா விளக்கம் அளிச்சிருந்தாரு. இந்த நிலையில கடந்த சில நாட்களுக்கு முன்பு நித்யானந்தா உடல்நல குறைவால பாதிக்கப்பட்டதாகவும் அவர் உயிரிழந்து விட்டதாகவும் மீண்டும் சமூக வலைதளங்கள்ல தகவல் பரவிட்டு வருது. இது தொடர்பா நித்யானந்தாவோட சகோதரி மகன் சுந்தரேஸ்வரன் நேற்று வீடியோ கான்பரன்சிங் மூலம் பிரசங்கம் செய்திருந்தாரு. அப்போ இந்து தர்மத்தை காப்பாத்துவதற்காக நித்யானந்தா உயிர் தியாகம் செய்து ஜீவ சமாதி அடைந்து விட்டதா அறிவிச்சிருந்தாரு. இது நித்யானந்தாவோட பக்தர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஆனா இது தொடர்பா நித்யானந்தாவோட அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கங்கள்ல எந்த தகவல்களோ அல்லது மறுப்போ பதிவிடப்படல. இதற்கிடையில நித்யானந்தா வெங்கடேஸ்வர மூர்த்தி பவ சமாதி தரிசனம் என்ற பெயர்ல அவர் பெருமாள் வேடத்துல காட்சி கொடுப்பது போன்ற புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு வருது. இதனால நித்யானந்தா சமாதி அடைந்ததா சொல்லப்படுவது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு.